Hello friends, Sundarii's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி butter garlic Mushrooms செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த butter garlic Mushrooms side டிஷ்ஷாக சாப்பிட்லாம், snacks ஆக சாப்பிட்லாம், பார்ட்டி ஃபங்க்ஷனில் ஸ்டார்டராகவும் கொடுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு பேக்கெட் மஷ்ரூம்ஸ் எடுத்திருக்கேன் நான் இங்கே. ஒரு பெரிய கேப்சிகம், ஒரு 20 பல்லு பூண்டு, 2 பெரிய வெங்காயம். இந்த மாதிரி பூண்டை பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் கேப்சிகமும் கொஞ்சம் பெரிய சதுர துண்டுங்களாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஷ்ரூம்ஸை நம்ம கொஞ்சம் உப்பு தண்ணியில் கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு, ரொம்ப பெருசாக இருந்ததுனால அது எல்லாத்தையும் 4ஆ 2ஆ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இதில் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன் பூண்டும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதுவும் பொடியை நறுக்கி வச்சுருக்குது. அதை மட்டும் சேர்த்து இப்போது வதக்கிக்கிறேன். வெண்ணெயில் பூண்டும் பச்சை மிளகாயும் சேர்த்துட்றேன். இந்த பூண்டு ரொம்ப செவக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஓரளவு நல்ல வாசனை வர அளவுக்கு வதங்கின உடனே நம்ம மஷ்ரூம்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்தடலாம். இந்த காளான் வந்து சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம தண்ணி சேர்க்கவே தேவையில்லை, காளானே தண்ணி விடும் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கனாக்கா நல்ல சூட்டில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்க ஆரம்பித்தோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இதை மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிடும். மஷ்ரூம் செய்யும்போது முக்கியமான விஷயமே அது விடுற தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ ஓரளவு சுண்டிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்தடலாம். இது ரொம்ப வெந்த மாதிரியும் இருக்காது, அதே சமயம் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதனால் இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோம். இப்போ வெங்காயம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயம் எப்படி இருக்கணும்னா, நம்ம மஞ்சூரியன்லாம் செய்யும்போது, மஞ்சூரியன் வெளியில் சாப்பிடும்போதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெங்காயம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதே சமயம் அந்த கண்ணாடி பதத்துக்கு ஓரளவு வெந்தும் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட கேப்சிகமும் சேர்த்தடலாம். இந்த கேப்சிகமுக்கும் அதே ரூல்ஸு தான். அதாவது வெங்காயம் எப்படி கண்ணாடி பதத்தில் உங்களுக்கு க்ரன்ச்சியாக இருக்கும், அதே மாதிரி கேப்சிகமும் ரொம்ப குழையக்கூடாது. மஷ்ரூம் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா பாயில் ஆகிருக்கணும். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் இதுவும் சேர்த்துட்றேன். இது கலருக்காக தான், இது காரம் ஜாஸ்தி இருக்காது. நம்ம காரத்துக்கு மிளகு பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் இந்த நேரத்தில் சேர்த்தடலாம். பச்சை கொத்தமல்லி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு இதை மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மஷ்ரூம் கேப்சிகம் கூட சேர்ந்து நல்ல பதமாக நல்லா வந்திருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவி கிளறி விட்டுக்கலாம். இது பாதி கொத்தமல்லி தான் நான் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். பட்டரில் வெண்ணெய் வதக்கும்போது ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அது மாதிரி இப்போது இது எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு தான் ஒரு அரை டீஸ்பூனுக்கே கம்மியாக தான் நான் மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போது க்ரீமியான butter garlic mushroom தயாராகிடுச்சு. இது ட்ரையாக வேணும்னா ட்ரையாக சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சிட்டு இதில் ஊற்றி ஒரே ஒரு கொதி விட்டோம்னாக்கா நல்லா க்ரீமியாக உங்களுக்கு கிரேவியாக கிடச்சிரும். அது சப்பாத்திக்கு தோசைக்கு சைட் டிஷ்ஷாகவும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ க்ரீமியாக பட்டரியாக இருக்குது இந்த மஷ்ரூம்ஸ்ன்னு சொல்லி. இங்கே நான் பண்ணியிருக்கிறது ட்ரை வெர்ஷன். இது ஈவினிங் snacks ஆக சாப்பிட்றதுக்கு, பார்ட்டியில் starter ஆக கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு சப்பாத்திக்கு தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வேணும்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொதிக்க விட்டு கிரேவியாக பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.